ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி அன்பர்களே, பிறக்கப் போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கைகளையும் பல ஆச்சரியமான முன்னேற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் புத்திசாலிகள் மற்றும் பல்துறை திறன் கொண்டவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் சந்தித்த போராட்டங்கள் முடிவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலமாக அமையப்போகிறது. மார்கழி பதினேழாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்கிறது. சனி பகவான் ஏற்கனவே மீன வீட்டில் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியான பொறுப்புகள் கூடும். குரு பெயர்ச்சி ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் உச்சமடைந்து கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் வருவதால் பணவரவு அபரிதமாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் சிம்ம ராசிக்கு மாறும்போது பயணங்கள் மூலம் நன்மை தருவார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த மாற்றம் ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும். ஆச்சரியமான முன்னேற்றம். கடந்த காலத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த முடக்கங்கள் நீங்கும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் பரிபூரணமாக விலகும். கூட்டுத் தொழிலில் இருந்தவர்கள் பிரிந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவீர்கள். அதில் மிகப்பெரிய வெற்றியை அடைவீர்கள். நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு இது மிக சிறந்த ஆண்டாகும். இது எதிர்காலத்தில் பெரிய லாபத்தை தரும். தொழில் மாற்றம் அல்லது இடமாற்றம் செய்ய விரும்புபவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் இருந்தவர்கள் பரிபூரண அருளால் நலம் பெற்று வீடு திரும்புவீர்கள். மருத்துவ செலவுகள் பெருமளவு குறையும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி தொலைதூரத்தில் இருந்து வந்து சேரும். பற்கள், காது, மூக்கு, தொண்டை மற்றும் ஒற்றை தலைவலி போன்ற சிறிய உபாதைகள் வந்து நீங்கும். உங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு மிக பெரிய எதிரி முன்கோபம். கோபத்தை கட்டுப்படுத்தினால் மட்டுமே நன்மைகளை முழுமையாக அனுபவிக்க முடியும். யாரிடமும் அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேண்டாம். நிதானமாக யோசித்து முடிவெடுங்கள். உங்கள் குடும்ப விஷயத்திலேயோ அல்லது தொழில் விஷயத்திலேயோ மூன்றாம் நபர்களை தலையிட அனுமதிக்காதீர்கள். அதேபோல் நீங்கள் மற்றவர் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது மிக சிறந்தது. படிப்பில் இருந்த மந்த நிலை மாறும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் சண்டையிடாமல் அனுசரித்து சென்றால் ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு தானாக தேடி வரும். அவசரப்பட்டு வேலையை விட வேண்டாம். இருக்கும் இடத்திலேயே உங்கள் திறமையை காட்டினால் உயரதிகாரிகள் உங்களை அங்கீகரிப்பார்கள். வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் சிவபெருமானை மனதார வழிபடுங்கள்.
உங்களுக்கு சிவன் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனை போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். ராகவேந்திரர் வழிப வழிபாடு. குருவின் அருளை பெற ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது கர்ம வினைகளை குறைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொட்டது துலங்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் ராசி பலன் தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.